ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட அப்கமிங் மூவிஸ் தான் பார்க்க போகிறோம். அடுத்து வர திரைப்படங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு 2024லேருந்து பார்க்க போகிறோம். மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 10 திரைப்படங்கள் வந்து சொல்ல போகிறேன். ஷாக் ஆயிராதீங்க, என்னடா இது 10 திரைப்படம் வந்து புதிய திரைப்படங்கள்லாம் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கிறாரா அப்படின்னு. ஸோ ஒன் பை ஒன்னாக என்னென்ன திரைப்படங்கள் அப்படின்னு தெளிவாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவதாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் எந்த திரைப்படம் வந்து வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் முத்து திரைப்படம் தான் வந்து வரப்போகுது. என்னது முத்தா, பொய் சொல்கிறோம் வாயில் ஒரு குத்து அப்படின்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுறது. மேக்ஸிமம் என் வாயில வந்து உண்மையை தான்ப்பா சொல்லுவேன். உண்மையிலே சொல்கிறேன், நாளானிக்கு அதாவது டிசம்பர் 8ஆம் தேதி நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் முத்து திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் வந்து ஆகுது, ஒரு புதிய தொழில்நுட்பத்துடன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு 4 நாளுக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆக போகுது நம்ம முத்து திரைப்படம். முத்து திரைப்படம் பார்க்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ ரிலீஸ் ஆகுது, ரீ ரிலீஸ் ஆகுது 8ஆம் தேதி. அதேமாரி டிசம்பர் 10ஆம் தேதி முத்து திரைப்படம் சன் டிவியில் 6 மணிக்கு பிரைம் டைமில் சன் டிவியில் ஒளிபரப்பும் வந்து ஆகுது. ஸோ முத்து திரைப்படம் வந்து பார்க்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம KS Ravikumar இயக்கத்தில் AR Rahman அவர்கள் இசையில் 1995 தீபாவளியை முன்னிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது இந்த முத்து திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தில் மீனா, நம்ம வடிவேலு, சரத்பாபு அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. வேற லெவலில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக வந்து அமைஞ்சது முத்து திரைப்படம். முத்து திரைப்படத்தோட மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் இப்போ வரைக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலராக இருக்கட்டும், விஜயோட லியோவாக இருக்கட்டும், பல படங்கள் ரிலீஸ் ஆனாலும் ஜப்பானில் வசூல் சாதனை, முத்து திரைப்படத்தோட வசூல் சாதனை வந்து எந்த திரைப்படமுமே இப்போ வரைக்கும் முறியடிக்கவே இல்லை. அந்த 1995 டைம்லேயே முத்து திரைப்படம் ஜப்பானில் சும்மா வேற லெவலில் வந்து மாஸ் காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எனிவே முத்து திரைப்படம் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் 2024 கிடையாது, 2023. ஸோ நாளானிக்கே வந்து டிசம்பர் 8ஆம் தேதி ரிலீஸ் ஆக காத்திருக்குது. யார் யாரெல்லாம் வந்து திரையரங்கில் வந்து ஸோ போய் இந்த படத்தை வந்து பார்க்கறதுக்கு ஆவலுடன் காத்துட்டு இருக்கிறீர்கள் அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சில பேர்த்துக்கு வந்து தேட்டரில் பார்த்தா பிடிக்கும், சில பேர்த்துக்கு வந்து டிவியில் பார்த்தா பிடிக்கும், சில பேர் வந்து ஸோ ஃபோனில் பார்த்தா பிடிக்கும். தேட்டரில் பார்க்குற அந்த ஒரு சுகமே சுகம். ஸோ கண்டிப்பாக வந்து ரஜினி ரசிகர்கள் அதிகப்படியாக வந்து முத்து திரைப்படத்தை வந்து திரையரங்கில் காணுவாங்க. ஆனால் சென்னையில் வந்து ஸோ திரையரங்கில் பார்ப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா சென்னையில் திரைப்படங்களை விட வேற லெவலில் ஒன்று மாஸ் காட்டிட்டு இருக்கு, அதுதான் வெள்ளம். அடுத்தபடி ரெண்டாவதாக ரஜினி அவர்களோட அப்கமிங் மூவிஸ் அடுத்த வார திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் லால் சலாம். ஸோ படத்தோட தலைப்பே வந்து லால் சலாம் தான். இந்த திரைப்படம் பொங்கலை முன்னிட்டு வெளியாக போகுது அப்படின்னு அஃபிஷியலாக வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து சொல்லிட்டாங்க. இந்த படத்தை தயாரிக்கிறது லைக்கா ப்ரொடக்ஷன் தான். இந்த படத்தை இயக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி அவர்களோட மூத்த மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், நம்ம தனுஷ் அவர்களோட மனைவியான ஐஸ்வர்யா தனுஷ் தான். ஸோ இந்த படத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆஸ் ஏ ஒரு ஃபுல் ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. ஒரு சிறப்பு தோற்றம், ஒரு கெஸ்ட் அப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் தான் மொய்தீன் பாய் அப்படின்ற ஒரு முஸ்லீம் கேரக்டரில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் நம்ம விஷ்ணு விஷால், அதேமாரி நம்ம விக்ராந்த் ரெண்டு பேர் தான் வந்து லீட் ரோலாக வந்து பண்ணுறாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஒரு சூப்பரான ஒரு சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துக்கு ப்ரொமோஷனே வந்து சூப்பர் ஸ்டார் வச்சு தான் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இசையமைப்பாளர் வந்து கண்டிப்பாக தேவை. அதுதான் நம்ம AR Rahman அவர்கள். AR Rahman இசையில் இந்த லால் சலாம் திரைப்படம் வந்து உருவாகியிருக்கு. ட்ரெய்லர்லாம் வந்து ட்ரெய்லரோ டீசரோ தீபாவளி அன்னைக்கு வெளியிட்டாங்க. ஸோ இந்த திரைப்படத்தில் பொறுத்திருந்து பார்க்கலாம். அட்லீஸ்ட் ஒரு முக்கால் மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரமாவது சூப்பர் ஸ்டார் அவர்களை காட்டுவாங்களா அப்படின்னு.
பட் இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டாரோட திரைப்படம் அப்படின்னு தான் வந்து ப்ரொமோஷன் படுத்தி விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க. அதேமாதிரி சூப்பர் ஸ்டார் அவர்களும் இந்த லால் சலாம் திரைப்படத்தில் ஒரு கேங்ஸ்டராக வந்து நடிச்சிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் இதுக்கு முன்னாடி வள்ளின்னு ஒரு திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அதேமாரி குசேலன் அப்படின்னு ஒரு திரைப்படத்தில் சிறப்பு தோட்டத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து ஸோ நிறைய நிமிஷம் நிறைய காட்சிகள்லாம் வருமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். லால் சலாம் திரைப்படம் இதுதான் சூப்பர் ஸ்டார் அவர்களோட இரண்டாவதாக வந்து ரிலீஸ் ஆக காத்திருக்கிற திரைப்படம். மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா தலைவர் 170. படத்தோட தலைப்பெல்லாம் இன்னும் வைக்கல. இந்த திரைப்படத்தை இயக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் நடிப்பில் வேற லெவலில் வந்து ஓடிடியில் வந்து நல்ல பேர் போன திரைப்படம் தான். மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்ற கொண்ட ஒரு திரைப்படம் தான் ஜெய் பீமு. இந்த திரைப்படம் வந்து ரொம்ப வந்து கான்ட்ரோவர்ஸ் எல்லாம் வந்து ஸோ சந்திச்சது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இருந்தாலும் இந்த திரைப்படத்தை இயக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம TJ Gnanavel அவர்கள் தான். அவரோட இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் அவரோட 170வது திரைப்படத்தில் ஹீரோவாக வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அதேமாரி சூப்பர் ஸ்டார் அவர்களுடன் இணைந்து நம்ம பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அதிலே வந்து ஒரு பெரிய கை அப்படின்னு சொல்லலாம் நம்ம அமிதாப் பச்சன் அவர்கள் தான் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து நடிக்கிறாங்க. அதே போல் நம்ம மாமன்னன் புகழ் ரத்னவேலு இந்த திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் நடிக்கிறாரு. என்னது ரத்னவேலா, அவர் தான் நம்ம ஃபகத் ஃபாசில தான் சொல்ல வரேன். ஸோ இவரும் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து நடிக்கிறாரு. அதேமாரி நம்ம மஞ்சு வாரியரும் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. ரித்திகா சிங் நடிக்கிறாங்க. ஸோ பல பேர் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் வந்து நடிக்கிறாங்க. ஸோ நம்ம ராணா உட்பட இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் தான் இசையமைப்பாளர். மேக்சிமம் வந்து நம்ம தலைவர் 170 திரைப்படத்தோட தலைப்பு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட பிறந்தநாளை முன்னிட்டு அந்த தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். தலைவர் 170 திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மர் 2024 வந்து ரிலீஸ் ஆக அதிகப்படியாக வந்து வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு மூன்றாவதாக ரிலீஸ் ஆகிற திரைப்படம். நான்காவதாக எந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் நடிக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 100% கன்ஃபார்ம் இந்த திரைப்படம் தான் தலைவர் 171. டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் இசையமைப்பாளர் அனிருத் இசையில் சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்க போகிறது. ஸோ இந்த திரைப்படம் ஆல்மோஸ்ட் 100% வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்க போறாரு அப்படின்னு அஃபிஷியலாக வந்து சொல்லியே விட்டாங்க. இந்த படத்தில் ரஜினி அவர்களுடன் இணைந்து லாரன்ஸ் அவர்கள் வில்லனா நடிக்க போறாங்க. இல்லை சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் நடிக்க போறாங்க அப்படி இப்படின்னு பேச்சுவார்த்தை பேசிட்டு இருக்கு. மேலே இன்னொரு படி போய் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க போறாங்க வில்லனா அப்படின்னு நிறைய வந்து ப்ரொமோஷன் விளம்பரம்லாம் நிறைய பார்த்தாச்சு, அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நியூஸ் பேப்பரில். பட் இன்னமும் அஃபிஷியலாக வந்து டீம் எதுவுமே வந்து சொல்லல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட 171வது திரைப்படத்தில் நடிக்கிறது மட்டும் உறுதி. அடுத்தபடியாக ஐந்தாவதாக சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா
தலைவர் 172 திரைப்படம் தான். தலைவர் 172
திரைப்படத்தை யார் இயக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜெயிலர்னு ஒரு வெற்றி திரைப்படத்தை கொடுத்த நெல்சன் திலீப் குமார் அவர்களோட இரண்டாவது முறையாக வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் கை கோக்கிற திரைப்படம் தான்
தலைவர் 172 திரைப்படம்.
ஸோ இது வந்து அஃபிஷியலாக வந்து இன்னும் சொல்லலை. பட் நிறைய நிறைய வெப்சைட்டில் வந்து இது வந்து ரொம்ப வந்து பரவலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தலைவர் 173 நெல்சன் இயக்க வாய்ப்பு இருக்கா, அது ஜெயிலர் பாகம் இரண்டா இருக்குமா, கண்டினியூஷனாக இருக்குமா அப்படின்னு. அடுத்தபடியாக ஆறாவதாக சூப்பர் ஸ்டார் அவர்களோட அப்கமிங் மூவிஸ் அடுத்த வர திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா
தலைவர் 173A.
இந்த திரைப்படத்தை இயக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்கள் தான். இதுவும் வந்து ரொம்பவே வந்து சோஷியல் மீடியாவில் உலா கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே ஃப்ளாஷ் நியூஸ் போல் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். வெங்கட் பிரபு இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பாரா?
தலைவர் 173 அப்படின்னு.
இது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் விஜய் அவர்கள் நடித்த திரைப்படம் தான் சர்கார். இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களை வைத்து ஏஆர் முருகதாஸ் இயக்குனாங்க. அதே போல தான் நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் தளபதி அவர்கள் நடித்த பீஸ்ட், அந்த திரைப்படம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம நெல்சன் திலீப் குமார் அவர்கள் ஜெயிலர் திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் அவர்களை வைத்து இயக்குனாங்க. அதே போல் நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் லியோ திரைப்படத்தில் வந்து நம்ம தளபதி அவர்கள் நடித்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து தலைவர் 171 படத்தை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்குறாங்க. இப்போ தளபதி அவர்களை வைத்து நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு திரைப்படத்தை வந்து இயக்குறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களை வைத்து தான் இயக்குவாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்பிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு லாஜிக்கா இல்லை மேஜிக்கா இல்லை ஒரு கோ இன்சிடென்ஸா அப்படின்னு சரியா தெரியல.
பட் ஃபியூச்சரில் தலைவர் வச்சு ஒரு திரைப்படத்தை இயக்குவார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் வக்கேஷன் அப்படின்னு போஸ்டர்லாம் ஃபேக்கெல்லாம் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்தபடியாக ஏழாவதா சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்க போறாரு அப்படின்னு ரொம்பவே வந்து ஸ்ப்ரெட்டாக பரவிட்டு இருக்கிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
தலைவர் 174.
இந்த திரைப்படத்தை இயக்க போவது டைரக்டர் மாரி செல்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் இந்த மாரி செல்வராஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரியேறும் பெருமாள், தனுஷ் நடித்த கர்ணன், இப்போ ரிலீஸ் ஆன உதயநிதி ஸ்டாலின் வடிவேல் நடித்த மாமன்னன், இந்த திரைப்படத்தெல்லாம் இயக்குனவங்க தான். ஸோ ஆல்ரெடியே வந்து நம்ம மாமன்னன் திரைப்படத்தை பார்த்துட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்பவே வந்து பிரமாதமாக பெருமையாக ட்விட்டர்லாம் வந்து போட்டிருந்தாரு. ஸோ மாமன்னன் படத்துக்காக மாரி செல்வராஜ் அவர்களை கூட்டு வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சார். ஸோ அப்போவே வந்து நிறைய வந்து நியூஸ் போயிட்டு இருந்துச்சு, அடுத்த திரைப்படமே வந்து மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரஜினி அவர்கள் நடிக்க போறாரு அப்படின்னு. பட் அஃபிஷியலாக வந்து சொல்ல, ஸோ அப்கமிங் இயர்ஸில் வந்து வாய்ப்பு அதிகப்படியாக வந்து இருக்குது. ஸோ அதனால தான் இவரையும் வந்து நான் சொல்லியிருக்கேன். அடுத்தபடியாக சூப்பர் ஸ்டார் அவர்களோட எட்டாவது திரைப்படம் எந்த திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரக்டர் சங்கர் அவர்கள் இயக்கத்தில் அகைன் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு திரைப்படம் நடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது, 99%. ஸோ ஆல்ரெடியே வந்து 3 பிளாக் பஸ்டர் மூவிஸ் இருக்குது. ஸோ எந்திரனு, சிவாஜி, அதேமாதிரி 2.0 அப்படின்னு. கண்டிப்பாக வந்து சங்கர் ஒரு பிரம்மாண்ட இயக்குனர், ஒரு நம்பர் 1 இயக்குனர் இன் இந்தியன் சினிமா அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களை வந்து இயக்கிறதுக்கு அதிகப்படியாக வந்து வாய்ப்பு இருக்குது. இது வந்து இப்போதைக்கு ஒரு ஸ்ப்ரெட்டாக வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு காசிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் அஃபிஷியலாக வந்து அப்கமிங் இயர்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வரும். அடுத்தபடியாக ஒன்பதாவது சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு தலைவரோட திரைப்படத்தை இயக்க போகிறது நம்ம டேரக்டர் அட்லி அவர்கள். ஸோ இதுவும் வந்து ரொம்பவே காசிப்ஸ் வதந்தியாக வந்து பரவிட்டு இருக்கு, ஸ்ப்ரெட்டாக ஒரு ஃபிளாஷ் நியூஸ் மாரி போயிட்டு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அட்லி இயக்கத்தை நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் நடிப்பாரா அப்படின்னு. ஆல்ரெடியே வந்து நம்ம அட்லி அப்படின்னாலே விஜய் இயக்குனர் எல்லாத்துக்கும் தெரியும். விஜய் யார் யாரெல்லாம் இயக்குறாங்களோ அடுத்தபடியாக வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களை வந்து குறி வைப்பாங்க. அதேமாரி அட்லி அவர்கள் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு திரைப்படம் வந்து நடிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அப்கமிங் இயர்ஸில் ஒரு அஃபிஷியலான ஒரு நியூஸ் வந்து கண்டிப்பாக வரும். அட்லி ஸ்டைலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். மொத்தம் அப்கமிங் மூவிஸ் 9 திரைப்படங்கள் சூப்பர் ஸ்டார் திரைப்படங்கள் வந்து பார்த்தாச்சு. இதில் கிட்டத்தட்ட ஒரு 99% வந்து உண்மைதான். ஸோ ஆல்ரெடியே வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்திலே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படம் தான் கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஹீரோவாக வந்து நடிப்பார். இப்போ வரைக்கும் ஹீரோவாக நடிச்சு கிட்டத்தட்ட 600 கோடி, 700 கோடி, 800 கோடிலாம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் கல்லா கட்டுதுன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லுவேன். 10வதாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா, ஸோ இது வந்து எந்த திரைப்படமும் இது வரைக்கும் நடிக்கல. பட் துருவன் அப்படின்னு ஒரு தலைப்பில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க இருந்ததாக இருந்துச்சு. KS Ravikumar இயக்கத்தில் துருவன் அப்படின்ற ஒரு திரைப்படம் நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. பட் அந்த காலப்போக்கில் இந்த துருவன் லிங்காவாக வந்து மாறிடுச்சு தலைப்பு. ஆல்ரெடி லிங்கா 2014 வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல தான் அரசன் அப்படின்ற ஒரு தலைப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் போஸ்டர்ஸ்லாம் வந்து கூகுளில் போட்டாலே வந்து வரும். இந்த அரசன் திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூன் கா கர்ஸ் அப்படின்ற ஒரு ஹிந்தி திரைப்படம் 1991 வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தை அப்படியே வந்து தமிழில் டப் பண்ணி அரசன் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த அரசன் அப்படின்ற தலைப்பில் 2009 வந்து வெளியாச்சு. பட் இந்த திரைப்படத்தை பற்றி யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால தான் இதை வந்து ஜஸ்ட் ஒரு மென்ஷன் மட்டும் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக வந்து ரஜினிகாந்த் அவர்களோட அப்கமிங் மூவிஸ் அடுத்து வர திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்னு ஒன் பை ஒன்னு தெளிவாக சொல்லிட்டேன். இதில் ஏதாவது முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.